Hello friends, welcome back to our YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற college Sona College of Technology. இந்த காலேஜ் பற்றின டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த காலேஜில் என்னென்ன கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க அண்ட் அந்த கோர்ஸ்க்கான கட் ஆஃப் டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Sona College of Technology எந்த காலேஜோட கோட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ் ஒன் எயிட் வருதுங்க. அண்ட் இது ஒன் ஆஃப் the top காலேஜும் கூட. எந்த காலேஜில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெல் கோர்சஸ் ஆஃபர் பண்ணிட்டு வராங்க. அது என்னென்ன கோர்சஸ், அந்த கோர்ஸ்க்கான கட் ஆஃப் டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா A D artificial intelligence and data science. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one seventy one point seven five கொடுத்துருக்காங்க, பிசிக்கு one sixty six point five கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு one sixty four point five கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு ஒன் சிக்ஸ்டி டூ கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு ஒன் டுவெண்ட்டி டூ கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு hundred and eighteen point five cut off கொடுத்துருக்காங்க. Next A M computer science and இன்ஜினியரிங்கில் artificial intelligence and machine learning. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one sixty nine point five கொடுத்துருக்காங்க, பிசிக்கு ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு ஒன் சிக்ஸ்டி பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு ஒன் சிக்ஸ்டி கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு ஒன் டுவெண்ட்டி கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு hundred and nineteen point five கொடுத்துருக்காங்க, எஸ்டிக்கு hundred and thirteen point five கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பிஎம் பயோமெடிக்கல் இன்ஜினியரிங். இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one fifty eight point five கொடுத்துருக்காங்க, பிசிக்கு one forty two point five கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு one forty eight point five கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு one forty one point five கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு one nought six cut off கொடுத்துருக்காங்க. Next C D computer science and design. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one sixty six point five கொடுத்துருக்காங்க, பிசிக்கு ஒன் சிக்ஸ்டி டூ கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு one fifty two point five கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு one fifty seven point five கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு hundred and fifteen point five கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கொடுத்துருக்காங்க, எஸ்டிக்கு one twenty eight point five cut off கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் சிஇ சிவில் இன்ஜினியரிங். இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் ஃபார்ட்டி டூ கொடுத்துருக்காங்க, பிசிக்கு ஒன் டுவெண்ட்டி பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு hundred and eighteen point five கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு ஒன் தேர்ட்டி பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு நைன்டி நைன் கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு ஒன் டுவெண்ட்டி டூ கொடுத்துருக்காங்க, எஸ்டிக்கு hundred and thirteen cut off கொடுத்துருக்காங்க. Next C S computer science and engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் செவன்ட்டி எயிட் கொடுத்துருக்காங்க, பிசிக்கு one seventy one point five கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு one sixty seven point five கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு ஒன் சிக்ஸ்டி நைன் கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு ஒன் தேர்ட்டி ஒன் கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு ஒன் ஃபார்ட்டி ஒன் கொடுத்துருக்காங்க, எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா one forty eight point five கொடுத்துருக்காங்க cut off. Next E C electronics and communication engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் செவன்ட்டி பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க, பிசிக்கு ஒன் சிக்ஸ்டி ஃபோர் கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு one fifty seven point five கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு ஒன் சிக்ஸ்டி ஒன் கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு one twenty one point five கொடுத்துருக்காங்க, எஸ்டிக்கு one forty six cut off கொடுத்துருக்காங்க. Next E E electrical and electronics engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் சிக்ஸ்டி ஒன் கொடுத்துருக்காங்க, பிசிக்கு one fifty four point five கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு ஒன் டுவெண்ட்டி செவன் கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு ஒன் ஃபார்ட்டி நைன் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் எஃப்டி ஃபேஷன் டெக்னாலஜி. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் தேர்ட்டி செவன் கொடுத்துருக்காங்க, பிசிக்கு one twenty two point five கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு hundred and twelve point five கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு one nought nine point five கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஐடி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் செவன்ட்டி ஒன் கொடுத்துருக்காங்க, பிசிக்கு one sixty five point five கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு ஒன் சிக்ஸ்டி ஃபோர் கொடுத்துருக்காங்க. பிசிஎம்க்கு ஒன் ஃபிஃப்டி எயிட் கொடுத்துருக்காங்க. எஸ்சிக்கு ஒன் தேர்ட்டி ஒன் கொடுத்துருக்காங்க. எஸ்சிஏக்கு பார்த்தீங்கன்னா one twenty nine cut off கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் எம்இ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் எந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓஎஸ்சிக்கு ஒன் ஃபார்ட்டி செவன் கொடுத்துருக்காங்க. பிசிக்கு one twenty seven point five கொடுத்துருக்காங்க. பிசிஎம்க்கு one twenty seven point five கொடுத்துருக்காங்க. எம்பிசிக்கு one thirty point seven five கொடுத்துருக்காங்க. எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா one thirty two point five கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் எம்இசட் மெக்கட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் எந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் ஃபிஃப்டி த்ரீ கொடுத்துருக்காங்க. பிசிக்கு one forty four point five கொடுத்துருக்காங்க. பிசிஎம்க்கு one forty one point five கொடுத்துருக்காங்க. எம்பிசிக்கு one thirty four point five கொடுத்துருக்காங்க.
ஸோ ஃபர்தரான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இந்த காலேஜ் ரிலேட்டடாக வேணும்னாலோ அல்லது course details, fees details, admission help line இதில் எது வேணும்னாலுமே டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாங்க. இந்த சர்வீஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு வராங்க. Thanks for வாட்சிங்.